வணக்கம். செல்வகுமாரின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அணைகள் பாசன பகுதிகள் வானிலை ஆய்வறிக்கை. அதாவது தமிழ்நாட்டில் உள்பகுதிகளில் எங்கே எப்பொழுது மழை பொழியும், பாசன பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய தீவிர மழைப்பொழிவு அணையை எப்படி உயர்த்தும், எப்பொழுது நிரம்பும், எப்படிப்பட்ட நீர்வரத்தை கொடுக்கும், இவையெல்லாம் இந்த அறிக்கையில பார்ப்போம். 2024 ஜூலை 19 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கிறது. ஆக இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தென்மேற்கு பருவக்காற்றை மகாராஷ்டிரா கோவா வழியாக அதிகமாக இருக்கிறது. கர்நாடகா வழியாக சற்று குறைவாகவும், கேரளா வடக்கு பகுதி வழியாக சற்று குறைவாகவும், அதை விட குறைவாக கேரளாவின் தெற்கு பகுதியாக வழியாக இருக்கிறது. இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே வந்த நிகழ்வு, அதாவது ஏற்கனவே வந்து நிலை பெற்று விலகிய நிகழ்வு கொடுத்த மழைப்பொழிவை விட இது சற்று குறைவுதான். இந்த நிகழ்வில் அதிகப்படியான மேற்கு காற்று இருக்கிறது. காரணம் தீவிர தாழ்வு பகுதியாக மாறி இருக்கிற காரணத்தினால, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினால மேற்கு காற்றை கூடுதலாக இருக்கிறது. நேற்றைக்கே நீலகிரி மாவட்டத்தில் வீசிய காற்றின் காரணமாக கடுமையான மரங்கள் கொடைக்கானலையும் சாஞ்சிருக்கு, வால்பாறையிலையும் சாஞ்சிருக்கு. அதை விட கூடுதலாக நீலகிரி மாவட்டத்தில் பல இடங்கள்ல மரங்கள் சாய்ந்து மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் அவலாஞ்சியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு 15, 16ஆம் தேதி 40 சென்டிமீட்டர் பெஞ்சுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது 25ஆ குறையும்னு சொன்னா குறைஞ்சது. அப்புறம் 20ஆ குறையும்னா குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு 15 தான் இருக்கும். அதுவும் அவலாஞ்சியில தான் 15 இருக்கும். பிற பகுதிகளில் 8, 9, 10 தான் இருக்கும். இப்படித்தான் மழை இருக்கும். 15க்குள் தான் நீலகிரி மாவட்ட மழை இருக்கும். மழையை விட காற்று கூடுதலாக இருக்கும் நீலகிரி மாவட்டத்தில். காரணம் வெல் மார்க்கெட் லோ பிரஷரா இருந்து காற்றை கடுமையாக ஈர்க்கிற காரணத்தினால. இதை விட கூடுதல் காற்றுங்க கோவாவில், மகாராஷ்டிராவில் கடுமையான கடல் சீற்றம். கடல்ல எல்லாம் நீங்கெல்லாம் ஒரு நாள் ஏதோ அது இங்கே சீற்றம் ஏற்பட்டால் ஆச்சரியமே பேசப்படுகிறது. வாரக்கணக்கிலே கடல் சீற்றம், கடுமையான காற்று மகாராஷ்டிரா கோவாவெல்லாம். ஆக மங்களூருக்கு வடக்கே அதிகமான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது கடற்கரை ஓரமாக. இது ஒரு புறம் இருக்க, வங்க கடலோரம் நுழையக்கூடிய காற்று தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேச வடக்கு பகுதி மற்றும் சத்தீஸ்கர் தெற்கு பகுதி, ஒடிசா தெற்கு பகுதி, மகாராஷ்டிராவின் தெலுங்கானாவை ஒட்டிய பகுதியெல்லாம் அதீத மழை பொழிவு பொழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டோட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளை பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு முக்கிய அணையா, தமிழ்நாட்டின் முக்கிய அணையா மேட்டூர். மேட்டூருக்கு தண்ணீர் தரக்கூடிய 4 அணைகளை பார்ப்போம். கபினி, KRS, Hemavathi. கபினியில 19.5 TMC கொள்ளளவு கொண்ட கபினியில 18 TMC இருக்கு. 1.5 TMC குறைச்சி வச்சுக்கிட்டே தண்ணி திறக்கிறாங்க. 70,000 கனஅடி திறந்து கொண்டிருக்கிறார்கள். 70,000 கனஅடி என்பது இது நேற்றைக்கு மாலையிலிருந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து 70,000 இருக்காது, படிப்படியாக 60, 50,000 குறைந்துவிடும். காரணம் என்னன்னா மழைப்பொழிவு அங்கே குறைந்து கொண்டிருக்கிற காரணத்தினால. ஆக 50,000, 35,000 என்று குறைந்திருந்தால் 1 லட்சம் கனஅடியாக ஏறுவதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை 80,000 85,000 போனாலும் நீண்ட நேரம் நீடிக்காது, திடீரென்று அது 50,000 இறக்கி விடுவார்கள். அந்த அளவுக்கு தான் அங்க மழை இருக்கு. இப்போ இந்த கபினி தண்ணீர் அப்படியே 70,000 என்பது ஏறி 80,000 ஏறினாலும் அது நீண்ட நேரம் நீடிக்காது, 50,000 குறைத்து விடுவார்கள். பிறகு 50,000, 45,000, 35,000 குறைந்து நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கும். 25,000க்கு குறையாத நீர் கபினிலிருந்து தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். அடுத்தது KRS பார்ப்போம். KRSக்கு தண்ணி எங்கிருந்து வரணும்னா குடகுலேருந்து வரணும். கபினிக்கு எங்கிருந்து தண்ணி வரும்னா வயநாட்டிலேருந்து வரும். KRSக்கு தண்ணி எங்கிருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா குடகுலேருந்து வரும், ஹேமாவதிலேருந்து வரும், ஹேரங்கிலேருந்து வரும். KRSக்கு இப்போ எங்கே எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா 49.5 கொள்ளளவு, 49.5 TMC கொள்ளளவு கொண்ட KRSல 36 TMC இருக்கு. ஆக எவ்வளவு தேவை? இன்னும் ஒரு 13 TMC தான் தேவை. இந்த 13 TMC என்பது இன்றைக்கே 3 TMC வந்துட்டு இருக்கு. 37,000 கனஅடி அணைக்குள்ளர வந்துட்டு இருக்கு. இன்னும் 13 TMC என்பது கண்டிப்பா இன்றைக்கே 3 TMC வந்துட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு 4-5 நாள்ல நிரம்பிடும். ஆனால் இது தொடர்ந்து வந்தா தானே 4-5 நாள்ல நிரம்பும். இதே அளவு மழை இருந்தா தானே 4-5 நாள்ல நிரம்பும். அந்த அளவுக்கு மழை இல்லை. அதனால மெல்ல அந்த 37,000 என்பது 25,000 குறைஞ்சு ஒருவேளை 40,000 கூடுனாலும் அதுவும் தொடர்ந்து நீடிக்காது. அது அப்படியே 35,000 குறைந்து 25,000 குறைந்து வந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் KRSக்கு நீர் வரத்து இருந்து கொண்டே இருக்கும். KRS ஏறுமுகத்துக்கு போகும். KRS இந்த மாத இறுதிக்குள்ளர நிரம்பும். இதே அளவு தண்ணி வந்தா 4 நாள்ல நிரம்பும், 3 நாள் 4 நாள்ல நிரம்பும். ஆனா இன்னும் இந்த மாத இறுதிக்குள்ளர கண்டிப்பா நிரம்பும். புரியுதுங்களா? 2 TMC வந்தாலே போதும் நிரம்பிடும். ரெண்டு ரெண்டு TMC ஒரு நாளைக்கு வந்தாலே நிரம்பிடும். ஓகே, அது கண்டிப்பா. ஹேமாவதியை பார்த்தீங்கன்னா 37 TMC கொள்ளளவு கொண்ட ஹேமாவதியில 30 TMC வந்துருச்சுங்க. இன்னொரு 7 TMC தான் தேவை. இன்னைக்கு எவ்வளவு வருது? 30,000 வருது. கிட்டத்தட்ட 2.5 TMC வந்துட்டு இருக்கு. இப்படி பார்த்தாலும் இது இதே அளவு தண்ணி வந்தா 3 நாள்ல நிரம்பிடும் ஹேமாவதி. ஆனா இதே அளவு தண்ணி வருமாங்கிறது கேள்விக்குறி. இருந்தாலும் அதுவும் இந்த மாத இறுதிக்குள்ள நிரம்பதற்கு சாதகமான சூழல் நிலவுது. 25ஆம் தேதி 26ஆம் தேதி நிரம்பலாம் ஹேமாவதி. ஏன்னா அது கொஞ்சம் வடக்கு இருக்கிற காரணத்தினால அடுத்த சிஸ்டம் ஹேமாவதிக்கு தண்ணீரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஹேமாவதிக்கு. அடுத்த ஹேரங்கியை பார்த்தீங்கன்னா ஹேரங்கி 8.5க்கு 6.5 இருக்குங்க. 2 டிஎம்சி தாங்க நிரம்புறது தேவை. இப்போவே 10,000 வந்துட்டு இருக்கு, 10,000 அப்படியே திறந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆக ஹேரங்கிலேருந்து ஒரு 10,000 வருது, குடகுலேருந்து ஒரு 27,000 வருது, 37,000 கனஅடி KRS வருது. அது சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, நிரப்பி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பா ஒரு வாரத்துக்குள்ளார, அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளார KRS நிரம்பும். இதே அளவு இருந்தால் இன்னும் 2 நாள்லயே கொஞ்சம் நல்ல ஒரு மட்டத்துக்கு வரும். இருந்தாலும் நிரம்பும் தருவாயில போகும்பொழுது மழையோட தீவிரம் குறையும் என்பதனால நீர் திறப்பு என்பது குறைக்கப்படும். இருந்தாலும் KRSல இருந்து கொஞ்சம் தண்ணி திறப்பாங்க. இன்னும் 2-3 நாள்ல KRSல இருந்து கொஞ்சம் தண்ணி திறப்பாங்க. கபினிலேருந்து தண்ணி வரும். எல்லாம் சேர்த்து ஒரு 3 டிஎம்சி மேட்டூருக்குள்ளார வரும். இந்த மாத இறுதிக்குள்ளார 50 டிஎம்சியை எட்டும். 30 டிஎம்சியை இன்னும் 3 நாள்ல எட்ட போகுது. இந்த மாத இறுதிக்குள்ளார மேலும் ஒரு 20 டிஎம்சி கிடைச்சி மேட்டூர் 50 டிஎம்சி என்ற அளவை இந்த ஜூலை இறுதியில எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஆகஸ்ட் 3ஆம் தேதி 50 டிஎம்சி எட்டணும், 3 நாளைக்கு முன்னாடியே எட்டும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மேட்டூர் 3 நாள்ல 30 டிஎம்சி ஆகும். 30 டிஎம்சி கிடைச்சிடும். 3 நாள்ல 30 டிஎம்சி இருப்பாயிடும். அதுக்கப்புறம் மாத இறுதிக்குள்ளார 50 டிஎம்சியா வந்துடும். அதுக்கப்புறம் 2-3 டிஎம்சி என்று ஏறுமுகத்துக்கு போயிட்டே இருக்கும். இதனால கண்டிப்பா ஆகஸ்ட் இறுதிக்குள்ள மேட்டூர் நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு. ஆகஸ்ட் 15 நிரம்பலாம். நிகழ்வுகளோட தீவிரத்தன்மை எல்லாம் ஆய்வில் இருக்கிறது. அடுத்தபடியாக பவானி சாகர். பவானி சாகரை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பவானி சாகருக்கு நல்ல நீர் வரத்து இருந்துச்சு, இப்ப குறைஞ்சிருச்சு. காரணம் என்னன்னா அவலாஞ்சில 40 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது, இப்ப குறைஞ்சிருச்சு. இப்ப இன்றைக்கெல்லாம் 15 சென்டிமீட்டர் தான் அவலாஞ்சில பெஞ்சிருக்கும். ஆனா நீலகிரி அணைகள்ல இருந்து சும்மா ஒரு 15,000 கனஅடி தான் திறக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஆகவே 12,000 13,000 தான் நீலகிரியிலிருந்து திறக்க வாய்ப்பு இருக்கு. இதனால பவானி சாகருக்கு நீர்வரத்து இப்போ வந்து கண்டிப்பா 15,000 குறைஞ்சிருக்கும். இன்னைக்கு நீர்வரத்து பவானி சாகருக்கு நீர்வரத்து 15,000 குறைஞ்சிருக்கும். நேற்றெல்லாம் 20,000 தாண்டியது, 15,000 குறைஞ்சிருக்கும். இப்ப நீர் இருப்பை பார்த்தீங்கன்னா 32 டிஎம்சிக்கு 16 டிஎம்சி வந்துருச்சுங்க. பாதி டேம் நிரம்பிடுச்சுங்க. அணையில உயரத்தை இல்லை, உயரத்துல பாத்தீங்கன்னா 105க்கு 80 இருக்கு, அப்படி கிடையாது. நீர் கொள்ளளவுல 32 டிஎம்சி கொள்ளளவு, 32.8 டிஎம்சி கொள்ளளவுல 16 டிஎம்சி கிடைச்சிருச்சு. பாதி தண்ணி கிடைச்சிருச்சு. இன்னும் பாதி தான் தேவை நிரம்புறதுக்கு. ஆகவே இப்போ இருக்கிற இந்த 15,000 கனஅடி வரத்து என்பது 1.25 டிஎம்சி. இப்படியே ஒரு டிஎம்சி வந்துட்டே இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 10,000 கனஅடியாவது வந்துட்டு இருக்கும், 10,000 கனஅடியாவது வந்துட்டு இருக்கும், இல்லை முக்கால் டிஎம்சியாவது வரும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 16 டிஎம்சி என்பது ஒரு டிஎம்சி வந்தாலே 16 நாள்ல நிரம்பும், 16 நாள்ல நிரம்பும். ஆகவே ஒரு 16 நாளில் பவானி சாகரை நிரம்புவதற்கு வாய்ப்பு. 16 நாள், அதுக்கு வந்து 16 நாள் எடுத்துக்கொள்ளும். கண்டிப்பா 16 நாள்ல பவானி சாகர் நிரம்பும்.
ஆகஸ்ட் 8க்குள்ளர நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சம் பவானி சாகர் நிரம்புவதற்கு சார் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கணிசமான மட்டத்துக்கு போயிடும். கிட்டத்தட்ட இந்த 16 டிஎம்சி என்பது 25 டிஎம்சி வரைக்குமாவது உயர்ந்துடும். அணை அதாவது நீர் வரத்து இப்பொழுது குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழையோட தீவிரம் குறையும். 25ஆம் தேதியிலிருந்து மீண்டும் உயரும் பொழுது நீர்வரத்து கூடும். எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு 20 நாள்ல பவானி சாகர் நல்ல ஒரு நீர்வரத்தை எட்டி நிரம்புவதற்கு ஆகஸ்ட் 15க்குள்ள பவானி சாகர் நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு, அதிக வாய்ப்பு. அமராவதியை பார்த்தீங்கன்னா 4 டிஎம்சி தான் கொள்ளளவு கொண்ட அமராவதி 4 டிஎம்சி நிரம்பிட்டு நேற்றைக்கு 1000 கனடியை திறந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட 2000 3000 4000 ஆயிருக்கும். 4000 கனடி தண்ணீர் திறந்து விட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அணைக்குள்ளர 4000 வரும். அணை நிரம்பின காரணத்தினால 4000 அப்படியே திறந்து விடப்பட வாய்ப்பு இருக்கிறது. திறந்து விடப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அமராவதியிலிருந்து. இப்போ அமராவதி காவிரி அணைகள் இதுதான். காவிரி அணைகள் அமராவதி நிரம்பிவிட்டது. உபரி நீர் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் 4000 கனடி மேட்டூருக்கு வரும். பவானி சாகர் நிரம்பல பாதி தான் இருக்குது. 16 டிஎம்சி நிரம்பியிருக்கு. 32க்கு 16 ஆயிட்டு. அது இந்த மாத ஆகஸ்ட் 15க்குள்ள நிரம்பும் கண்டிப்பாக. மேட்டூர் 30 டிஎம்சி ஆகிடும் வரக்கூடிய 3 நாளில். அதுக்கப்புறம் மாத இறுதிக்குள்ளே 50 டிஎம்சி ஆகிடும். அப்படியே ஏறுமுகத்துக்கு போகும். 100 அடியை தாண்டி ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக மேட்டூர் நிரம்பும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிற அணைகள் பரம்பிக்குளம் வந்துங்க தண்ணி அதாவது மழைப்பொழிவு தீவிரம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் மழைப்பொழிவு மீண்டும் இருக்கிறது. கொஞ்சம் பொறுமை காத்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். தேனி மாவட்ட அணைகளாக இருந்தாலும் சரி, எல்லா அணைகளுக்குமே மழைப்பொழிவு இருக்கிறது. இன்னும் நிரம்பாமல் நிறைவடைகிறது என்று வருத்தப்பட வேண்டாம். தென்மேற்கு பருவமழையோடு சேர்ந்த வெப்பசலன மழைப்பொழிவும் இப்போ 24ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை ஒரு தீவிரம், அதாவது சாரல் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அணைகள் நீர்பிடி பகுதிகளில் கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். கொட்டி திருத்து உடனடியாக நிரப்பாவிட்டாலும் தென்மேற்கு பருவமழை பின்மழை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனால மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். மழை பிற அணைகளும் நிரம்பும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் உள்பகுதிகளில் எப்போ மழை பெய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வால இப்போ ஒரு 2-3 நாளைக்கு சாரல் தான். நேற்றைக்கு எப்படி இருந்துச்சோ அதே வானிலைங்க. நேற்றைக்கு எப்படி இருந்துச்சோ அதே தான். அதாவது மேற்கு காற்றோட வேகம் மதியத்திலிருந்து கூடும். மீண்டும் ஆடி காற்று மேற்கு காற்று மதியத்திலிருந்து வேகமாக இருக்கும். நீலகிரியில் வீசக்கூடிய காற்று மீண்டும் அதிகரிக்கும் மதியத்திலிருந்து. இப்போ கடல் வழியாக சுற்றி கொண்டு செல்கிறது. தரை வந்து வெப்பமடையாமல் இருக்கிற காரணத்தினால, தரை குளிர்ச்சியாக இருக்கிற காரணத்தினால காற்று வந்து கடலை சுத்திட்டு போகுது. குமரி முனையை சுத்திட்டு உள்ள போகுது. உள்ளேயும் போனாலும் மேலடுக்குல போயிட்டு இருக்கு. தரையை தொட்டு வரக்கூடிய காற்று வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும், தரையில வெப்பம் உயரும் பொழுது தரையில் இருக்கக்கூடிய காற்று ஆவியாகி மேலே இருந்ததும், தரைக்காற்று தரையில கொஞ்சம் வெற்றிடம் ஏற்பட்டதும் காற்றை ஈர்க்கும். இதனால காலை 11 மணி 12 மணிக்கு மேல மீண்டும் ஆடி காற்று மதியத்திலிருந்து வேகம் எடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்கிருந்து குறிப்பாக கணவாய் பகுதிகளுக்கு நேராக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு கூடுதலாக இருக்கும் காற்று. அதாவது பொள்ளாச்சியிலிருந்து நுழையக்கூடிய, அதாவது பாலக்காட்டிலிருந்து நுழையக்கூடிய காற்று பொள்ளாச்சி வழியாக, உடுமலைப்பேட்டை வழியாக, அதாவது குறிப்பாக சொல்லப்பட்டால் காமநாயக்கம்பாளையம் மற்றும் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் வழியாக வரக்கூடிய காற்று தாராபுரத்திலிருந்து காற்றோட வேகம் அதிகரித்து அப்படியே திருச்சி மாவட்ட தெற்கு பகுதியில் மேலும் அதிகரித்து டெல்டா மாவட்டங்கள் வழியாக ஆடிக்காற்று மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும். அது திருச்சி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர், கடலூர் மாவட்டம் வழியாகவும் மயிலாடுதுறை மாவட்டம் வழியாகவும் மேற்கு நோக்கி பயணிக்கும். நீலகிரி மாவட்டம் மறைச்சிருக்கிற காரணத்தினால அது கொஞ்சம் ஈரோடு, சேலம் மாவட்டத்தில் கொஞ்சம் ஒரு இடத்துல காற்று பெருசாக இருக்காது. இருந்தாலும் அது தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் வழியாக, அதாவது மைசூர்லேருந்து வரக்கூடிய காற்று அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக சென்னை வழியாக வங்கக்கடல் நோக்கி மேற்கு காற்று வலுவாக பயணிக்கும் மதியத்துக்கு மேலே மாலை இரவில். அதே போல கயத்தார் வழியாக ஆரியங்காவு கணவாய் வழியாக வரக்கூடிய, அதாவது புனலூர் வழியாக வரக்கூடிய காற்று கயத்தார் வழியாக எப்போது வந்தால் குறுக்கு சாலை வழியாக ராமநாதபுரம் தெற்கு பகுதி வழியாக அப்படியே அருப்புக்கோட்டை வழியாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி காற்று மதியத்திற்கு மேலே கொஞ்சம் அதிகரிக்கும். மாலையில் காற்று மேற்கு காற்று இருக்கும், ஆடி காற்று. அதே போல ஆரல்வாய்மொழி வழியாக வருவது திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதி வழியாக மதியத்திலிருந்து கொஞ்சம் காற்று வேகம் எடுக்கும். இதனால இன்னைக்கு 2 நாளைக்கு இந்த மேற்கு காற்றோட வேகம் இருக்கும், சாரல் துளிகள் வரும். நேற்றைய வானிலையை நினைவில் கொள்ளுங்கள், அப்படி இருக்கும் இன்றைக்கு நாளைக்கும். 24ஆம் தேதிக்கு அப்புறம் உருவாகக்கூடிய நிகழ்வு வந்து கொஞ்சம் மேற்கு வங்கத்தை ஒட்டி உருவாகும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று இந்த அளவுக்கு சாரல் இருக்காது என்பதனால கொஞ்சம் வெப்பசலத்துடன் கூடிய மழைப்பொழிவை ஏற்படுத்தும். 24ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் உள்பகுதியிலையும் மழை இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை இருக்கும், கேரளாவிலையும் மழை இருக்கும். இங்கே 24ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் உள்பகுதியில் அது ரொம்ப கொட்டி திருத்துறாதுங்க, சாரல் துளியாக நனைக்கும் மழையாக இருக்கக்கூடிய மழை கொஞ்சம் லேசான மிதமான மழையாக மாறும். 24ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கப்படுகிறது. 25ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். 26, 27 மாத இறுதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்து அப்டேட்ஸோடு இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.